அரசியல்ல இறங்குன விஜய் இப்போ ஒரு பெரிய பிளான் போட்டிருக்காராம். என்னன்னு தெரிஞ்சா ஷாக் ஆகிடுவீங்க. நம்ம thalapathy vijay அவரோட கடைசி படமான ஜனநாயகன் ஷூட்டிங்கை முடிச்சிட்டாரு. இனி முழு நேரமும் அரசியல்தான். அடுத்த பத்து மாசத்துல வரப்போற சட்டமன்ற தேர்தலுக்கு தமிழக வெற்றிக் கழகம் இப்போவே படுமும்முரமா களத்துல இறங்கியிருக்கு. கோயம்புத்தூரில் பூத் கமிட்டி மாநாடு நடத்தி முடிச்சாச்சு. அடுத்ததா மதுரை, தர்மபுரி, திருச்சி, வேலூர், திருநெல்வேலின்னு வரிசையா மாநாடுகள் போட போறாராம். இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, நாற்பத்தி ரெண்டு நாட்கள் தொடர் மக்கள் சந்திப்பு பயணத்தை விஜய் தொடங்க போறாராம். அதாவது ஒரு மாதம் மேல தமிழ்நாட்டை சுத்தி சுத்தி மக்களை சந்திக்க போறாரு. ஜூலை ரெண்டாவது வாரம் அல்லது ஆகஸ்ட் முதல் வாரத்துல திருச்சியிலேயோ மதுரையிலேயோ இருந்து இந்த பயணம் ஸ்டார்ட் ஆகும்னு சொல்றாங்க. அதுக்காக ஸ்பெஷலா ஒரு பிரச்சார வேன் கூட ரெடி பண்ணிட்டாங்களாம். இளைஞர்கள் மத்தியில ஏற்கனவே நல்ல ஆதரவு இருக்கிற விஜய் இந்த பயணம் மூலமா பெண்கள் மற்றும் பெரியவங்க ஆதரவையும் பெற வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் என்ன பேசணும்னு தனியா ஒரு டீம் தயார் பண்ணிட்டு இருக்காங்களாம். முக்கியமா கட்சிக்குள்ள கோஷ்டி பூசல் இருக்கவே கூடாதுன்னு விஜய் கண்டிப்பான உத்தரவு போட்டிருக்காராம். அப்போ இந்த நாற்பத்தி ரெண்டு நாள் மக்கள் சந்திப்பு பயணம் தமிழ்நாட்டு அரசியல்ல ஒரு திருப்புமுனையை ஏற்படுத்துமா? உங்க கருத்து என்ன? கமெண்ட்ல சொல்லுங்க.